நான் என் சொந்த பணத்துல ஆரம்பிச்சுக்கிறேன். நான் என் சொந்த கால்ல தான் நிப்பேன். அப்படி சொன்னா நீ தான் என் தம்பி. ஏய் வாய மூடுடா. நீ வளர்ந்த கூடாதுன்னு அவன் ஏதாவது சொல்லுவான். இதை விட நான் முன்னேறணும் வளரணும்னு நினைக்கிறது முத்துவா தான் இருப்பான்.
இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியல் எபிசோட் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வித்யாவும் முருகனும் கோயில சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கிளம்புறாங்க. அப்ப வேற என்னன்னு சொல்லும்போது கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் சொல்றேன் யோசிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு வித்யா கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா அருணும் சீதாவும் அதே கோயில் தானே வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து அவங்க வந்து மறைஞ்சு நின்றுட்டு வித்யா கிளம்புறோம்னா சீதா கோயிலுக்குள்ள வந்துடுறாங்க. வந்துட்டு அர்ச்சனை பண்ண சொல்றாங்க. சாமி பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அருண் சொல்றாங்க, எப்பதான் சொல்லுவீங்க முடிவு அப்படின்னு, உங்களால பொறுமையா இருக்க முடியாது அப்படின்னு கேட்கும்போது இல்ல அப்படிலாம் கிடையாது, எப்ப சொல்லுவீங்க அப்படின்ட்டு. எனக்கு இல்ல இப்ப நான் வந்து அதை பத்தி யோசிக்கவே இல்லை, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா பழகலாம், உங்களை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது, அதுக்கப்புறமா நான் சொல்றேன் அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸா பழகிறதா உங்ககிட்ட பிடிச்சிருந்தானே அர்த்தம் அப்படின்ட்டு, ஏன் உங்களால பொறுமையாவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சீதா கேக்குறாங்க. அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு அருண் வந்து சிரிச்சுட்டே போறாரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம மீனாவும் முத்துவும் பவானி வீட்டுல அவங்க பரசங்கள்ட்ட பேசிட்டு இருக்காங்க. அவர் கல்யாணத்துக்காக பட்ஜெட் போட்டுட்டு இருக்காரு. இந்த டைம்ல பேசிட்டு இருக்கும்போது ஒவ்வொன்றுக்கா வந்து பூக்கு டெக்கரேஷன் எல்லாமே நான் பாத்துக்கிறேன் அங்கிள்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. காருக்கு இவ்வளவு செலவு எல்லாமே நான் பாத்துக்கிறேன், இல்லம்மா நீங்களும் வந்து கஷ்டப்படுறவங்க தானேன்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் பூக்குள்ள காசு மட்டுமா தரேன்னு சொல்லிட்டு ஒன்னொன்னு பட்ஜெட் போட்டுட்டே இருக்காரு. இந்த டைம்ல பிரைடல் மேக்கப்புக்கு வந்து ரோஹிணி கிட்ட கால் பண்ணி கேட்கும்போது அவங்க ரொம்ப அதிகமா காசு சொல்றாங்க. அவங்கள்ட்ட பேசி எடுத்து கம்மி பண்ணி மீனா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரோஹிணிக்கு மாமாவை நடிச்சவர் தான் வந்து பவானி கல்யாணம் பண்ணிருக்க பண்ண போற பையனோட மாமா. அவங்க வந்து பரசுக்கு வந்து ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி பேசும்போது வாய்ஸ் லவுட் ஸ்பீக்கர்ல போட்டு பேசும்போது மீனாவும் முத்தும் ஷாக் ஆகுற அந்த வாய்ஸ் நம்ம எங்கேயோ கேட்டிருக்கோமே அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகும்போது பரசு வந்து சொல்றாரு முத்து கிட்ட பேசுங்கன்னு சொல்லும்போது அதை அவர் கவனிக்காம போனை வச்சுறாரு. என்ன பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா எல்லா திங்ஸுமே நான் வாங்கிறேன், நீங்க எதுவுமே அவசரப்பட்டு வாங்கிடாதுங்கன்னு சொல்றதுக்கு கால் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறமா மீனா முத்தும் சொல்றாங்க, ஏதோ கேட்ட வாய்ஸ் மாதிரி நல்லா தெரிஞ்ச வாய்ஸ் மாதிரி இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது சரி நம்ம கல்யாணத்தை பார்க்க தானே போறோம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்ருதியோட அம்மா வந்து விஜயாவை கால் பண்றாங்க. என் பொண்ணுகிட்ட பேசுறீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு. இல்ல இல்ல சம்மந்தி நான் என்ன பேசல பேசுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சீக்கிரமா பேசுங்க, பேசிட்டு அந்த ஹோட்டல் ஆரம்பிக்கிற விஷயத்தை பத்தி பேசுங்க, ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ற விஷயத்தை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. வச்ச உடனே வந்து விஜய் நினைக்கிறது நம்ம பேசலாமா இல்ல அவர்கிட்ட சொல்லி பேசலாமான்னு சொல்லி பார்க்கும்போது அவர்கிட்ட அதாவது அண்ணாமலை கிட்ட போய் பேசும்போது அண்ணாமலை சொல்ற வரதட்சணை வாங்க சொல்றியா அப்படின்னு சொல்லி நம்ம அவங்க மருமகனுக்கு அவங்க செய்றாங்க, இதுல என்னங்க வரதட்சணை இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படி கிடையாது, அவன் சொந்த கால நிக்கிற அளவுக்கு நமக்கு வந்து அவன் தன்னம்பிக்கை கொடுத்துருக்கோம், படிப்பை கொடுத்துருக்கோம், இதுக்கு மேல நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், அவனே பார்த்துப்பா, அது அவங்களோட இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா விஜயா வந்து கூப்பிட்டு பேசுறாங்க. உங்க மாமியார் வந்து வந்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு முத்து, மீனா, ரவி, ஸ்ருதி, ரோஹிணி, மனோஜ் எல்லாருமே இருக்காங்க. இந்த டைம்ல வந்து ரவிக்கு கோவம் வருது, இங்க வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து ஆமாடா பிளாக் செக் எல்லாம் கொண்டு வந்தாங்க அப்படின்ட்டு. உடனே வந்து மனோஜ் சொல்றாரு பிளாக் செக் இல்லடா பிளாங்க் செக், எனக்கு அது பிளாக் செக் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
செக்கு கொண்டாங்க. என்ன ஸ்ருதி உங்க அம்மா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது எனக்கு என்ன தெரியும், நானும் உங்களை தானே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. உனக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண தரதா சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நானே சொந்த காலில் நின்னுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உழைச்சு சம்பாதிச்சு சொந்த கால் நிற்பேன்னு சொன்னோன்னா முத்து சொல்றாரு, சூப்பர்டா கரெக்டா சொன்னாரு. விஜயா சொல்றாங்க, இல்லடா அவ வந்து நீ எங்க முன்னேறுவேன்னு சொல்லிட்டு பொறாமையில பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. என்னை விட எனக்கு மேல அதிகமா நம்பிக்கை வச்சது முத்து தான் சொல்லிட்டு முத்துவ பேசுறாங்க. மனோஜ் சொல்றாங்க, மனோஜ் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, நீ வந்து உன் மாமியார் வந்து ரவி ஒரே பொண்ணு, அவங்க பொண்ணுக்கு மேல இருக்க பாசத்துல பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படி சொல்லிட்டு ஆர்குமெண்ட் போயிட்டே இருக்கு. இந்த டைம்ல வந்து ஸ்ருதி சொல்றாங்க, உனக்கு காம்ப்ளெக்ஸ், எங்க அப்பா கிட்ட காசு வாங்குறது வந்து காம்ப்ளெக்ஸ் உனக்கு, இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கே இதுதான் பிரச்சனை, ரவுண்டுக்குள்ளே உட்காந்துப்பீங்க, அடுத்த ஸ்டெப் போறதுக்கு ஸ்டெப் ட்ரை பண்ணவே மாட்டீங்கன்னு சொல்லிட்டு பேசுறோன்னா ரவிக்கு கோவம் வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் மாடியில நின்று யோசிச்சுட்டு இருக்காரு. இந்த டைம்ல முத்து போறாரு. முத்து போய் கேட்கும்போது என்னடா யோசிச்சுட்டு இருக்கேன்னு கேட்கும்போது குழப்பமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது மனோஜும் போறாரு. மனோஜ் போயிட்டு சொல்றாரு, டே நீ எங்க முன்னேறுவேன்னு சொல்லிட்டு முத்து வந்து ஒன்னும் இது பண்ண விட மாட்டேன்னு சொல்றாரு அப்படின்ட்டு. இல்லடா நான் எனக்கு வந்து உனக்கு என்ன முடியுமோ அது நீ என் தம்பிடா, உன் மேல எனக்கு அக்கறை இருக்கு, நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிற உனக்கு கண்டிப்பா சப்போர்ட்டிவா இருப்பேன். ஆமாடா இவர் பெரிய மல்டி மில்லியனர், இவர் ரெண்டு ஏற்கனவே இஎம்ஐ ரெண்டு கார் ஓட்டிட்டு இருக்காரு, இவர் உனக்கு சப்போர்ட் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து கலாய்க்கிறாரு. உடனே வந்து முத்து சொல்றாரு, என்கிட்ட காசு இல்லதான்டா, ஆனா என்னால முடிஞ்ச உதவி வந்து நான் கண்டிப்பா பண்ணுவேன் அப்படின்ட்டு. உடனே ரவி வந்து அப்படியே பார்த்து நிக்கிறாரு. இன்னையோட எபிசோட் வந்து இன்னைக்கு இதோட முடியுது. நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்க சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.